சீனாவில் உள்ள எமிசன் நகரத்தில் அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஊசு மற்றும் குங்ஃபூ உலக சாம்பியன் போட்டிகள் நடைபெற்றது. இதில் America, China, England, Sweden, India, Iran, Iraq, Mongolia உள்ளிட்ட ஐம்பத்து நான்கு நாடுகள் பங்கேற்றது. இந்த போட்டியில் இந்தியா சார்பில் இருபத்தி இரண்டு வீராங்கனைகள் பங்கேற்றனர். தமிழகத்திலிருந்து இந்தியா சார்பில் பங்கேற்ற இரண்டு வீரர்கள், இரண்டு வீராங்கனைகள் பங்கேற்றனர். அதில் வேலூர் காந்தி நகரைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஆதிஸ்ராஜ் இரண்டு வெண்கல பதக்கமும், வேலூரைச் சேர்ந்த ஸ்ரீவர்ஷன் ஒரு வெள்ளி ஒரு வெண்கலம் வென்று அசத்தியுள்ளார். அதேபோல் கோவையைச் சேர்ந்த பாலவர்ஷினி சீனியர் பிரிவில் ஒரு வெண்கலம் வென்று அசத்தியுள்ளார். சீனாவிலிருந்து விமானம் மூலம் டெல்லி வந்தடைந்த இவர்களுக்கு டெல்லியில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் வந்தடைந்த அவர்களுக்கு உறவினர்கள், பெற்றோர்கள் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். செய்தியாளர்களை சந்தித்த ஆதிஸ்ராஜ் மற்றும் ஸ்ரீவர்ஷன் கூறுகையில், போட்டிகளில் வெற்றி பெற்று பதக்கங்கள் வாங்கிய பின்பு தமிழக முதல்வரிடமிருந்து கேஷ் பிரைஸ் வாங்குவது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும், அதேபோல் வூசு என்கின்ற இந்த தற்காப்பு கலையை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்றும் அதற்குண்டான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தென் அமெரிக்காவில் நடைபெறும் யூத் ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்வது லட்சியம் என்றும் தெரிவித்தார்.
நான் வந்து வெள்ளூர் டீம்லேருந்து நான் வந்து சைனாவுக்கு போனேன். இப்போ வந்து சைனாவுக்கு போயிட்டு நாங்கள் வந்து ஊஷுன்ற கேமுக்கு வந்து நாங்கள் மெடல் சேர்த்து கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் வந்து அதில் வந்து தமிழ்நாட்டு டீம்லேருந்து நாங்கள் வந்து ஃபோர் மெம்பர்ஸ் போனோம். இப்போ வந்து இந்தியா டீம்லேருந்து நாங்கள் வந்து டுவெண்ட்டி டூ மெம்பர்ஸ் செலெக்ஷன் ஆகி நாங்கள் போயிட்டு நாங்கள் நான் வந்து ரெண்டு பிரான்ஸ் வச்சுருக்கேன். இவன் வந்து நான் ஒரு சில்வர் ஒரு பிரான்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் வந்து ஸ்டடீஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அடுத்தது வந்து யூத் ஒலிம்பிக்ஸு, அந்த யூத் ஒலிம்பிக்ஸ் செலெக்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் யூத் ஒலிம்பிக்ஸுக்கு செலக்ட் ஆகிட்டோன்னா நாங்கள் வந்து செலெக்ஷனுக்கு யூத் ஒலிம்பிக்ஸுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நாங்கள் போகலாம்.
இப்போ இந்த போட்டி வந்து அங்கே சர்வதேச லெவலில் எத்தனை நாடுகள் பங்கேற்றது? இது வந்து எப்படி வந்து இந்த போட்டி முக்கியத்துவம் வாய்ந்ததா?
ஃபிஃப்டி ஃபோர் கண்ட்ரிஸ் வந்து இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிச்சு. இது இந்த ஊஷுன்றது வந்து நம்ம இப்போ ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து நிறைய வந்து பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகி நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம என்ன சீட் வேணாலும் வாங்கலாம். இந்த மாதிரி வந்து
சரி, குறிப்பாக வந்து இது இது வந்து எந்த கலையில், இந்த குங்ஃபூல என்ன மாதிரியான போட்டி அது? சர்வதேச
கும்ஃபுல வந்து இது வந்து கொஞ்சம் டெமோ அந்த மாதிரி கலந்த மாதிரி இருக்கும். அது வந்து
இப்போ அங்கே பண்ணும்போது மற்ற கண்ட்ரிஸோட காம்படிஷன் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது வந்து சைனா வந்து டாப்பில் எப்போவுமே இருக்கும். அவங்க அவங்க கண்ட்ரிலே போய்ட்டு நம்ம மெடல் அடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் அது அப்பயும் நம்ம வந்து மெடல் வின் பண்ணி தர்றது வந்து நம்ம ப்ராக்டிஸு நம்ம தனி தனி முறையாக பண்ணுறது தான். நம்ம
இப்போ நம்ம இதில் வந்து ப்ராக்டிஸ் பயிற்சி மையம் நிறைய இருக்கா? அதை யா எப்படி பயிற்சி பண் பண்ணுறீங்க? அதை பற்றி.
நம்ம வெள்ளூரில் வந்து ரவி மாஸ்டர் இருக்காங்க. அவங்க கூட தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் இத்தனை நாள். அப்புறமா நான் வந்து ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துன்னு இருக்கேன். அங்கேருந்து தான் நான் வந்து இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி மெடல் அடிக்கிறதுக்கு காரணமே இவங்க தான்.
மற்ற தற்காப்பு கலைகள் இருக்க சொல்ல இந்த இந்த தற்காப்பு கலையை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன ரீசன்?
அது வந்து கரெக்டாக தெரியலண்ணா.
சரி, இப்போ இந்த விளையாட்டுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் எஸ்டிடிசி உங்களுக்கு எந்த உதவி பண்ணிச்சா, இல்லை ஏதாவது உதவி எதிர்பார்க்குறீங்களா?
எங்களுக்கு வந்து சிஎம் வந்து எங்களுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு மெடலுக்கு வந்து ஒரு ஒரு கேஷ் ப்ரைஸ் கொடுப்பாங்க. அந்த கேஷ் ப்ரைஸ் வாங்க வாங்க நாங்கள் வந்து இன்னும் நம்ம மெடல் அடிக்கணும், இன்னும் மெடல் அடிச்சுனே இருக்கணுன்ற இது வந்து ஆயினே இருக்கும் நம்மளுக்கு. அது போதும். ஆனால் கொஞ்சம் வந்து வூஷு வந்து டெவலப் ஆனால் மட்டும் போதும்.
இப்போ எதிர்கால திட்டம் என்ன இப்போ இந்த விளையாட்டில்?
யூத் ஒலிம்பிக்ஸில் கோல்டு அடிக்கணும்.
அது எங்கே நடக்க போகுது?
அது வந்து வந்து டாக்கர் சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து அது நடக்க போகுது.
உங்களுடைய உங்க பேர் சொல்லுங்க.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து ஆத்தீஷ்.
நீ நீ சொல்லுப்பா.
வந்து ஸ்ரீவர்ஷன். எங்களுக்கு வச்சது ரெண்டு கேட்டகிரி. அதில் நான் ஒரு கேட்டகிரியில் சில்வரு, ஒரு கேட்டகிரியில் ப்ரான்ஸ்.
என்ன என்ன கேட்டகரியில் விளாண்ட?
சிங்கிள் வெப்பனில் ப்ரான்ஸு, பேர் ஹேண்டில் சில்வர்.
சரி, இது எப்படி போச்சு அங்கே?
இது வந்து என் ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல், அதனால் கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. ஆனாலும் ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரங்க் அண்ட் பேர் ஹேண்ட் ஈவெண்ட், அதனால் அது வந்து நல்லா பண்ணேன், சில்வர் கொடுத்தாங்க. செகண்ட் இன்னும் கொஞ்சம் நர்வஸ் ஆக இன்னும் ப்ரான்ஸ் கொடுத்தாங்க. அது இன்னும் நர்வஸ்லேயே இருக்கேன் ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல்னால.
சரி, இது போல் இப்போ வந்து இந்த வயசுலேயே நீங்கள் வந்து சர்வதேச போட்டிக்கு பங்கேற்றுறீங்க. இன்னும் வந்து சர்வதேசத்தில் வந்து எல்லாத்துலேயும் மெடல் அடிக்கிறதுக்கான என்ன மாதிரி பயிற்சி பண்ணீங்க?
இன்னும் மெடல் அடிக்கிறதுக்காக ஸ்டடீஸையும் பேலன்ஸ் பண்ணணும். ஆனால் ப்ராக்டிஸும் எல்லாருக்கும் தேவை தான். Practice makes a man perfect. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அளவுக்கு வந்து நம்ம மெடல் அடிக்கலாம். மெடல் ரொம்ப முக்கியம், அதனால் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
இப்போ நாட்டுக்காக மெடல் அடிக்கிறதுல எந்த அளவுக்கு ஆர்வம்?
ரொம்ப ஆர்வம்.
நீங்கள் சொல்லு, நாட்டுக்காக.
நாட்டுக்காக நம்ம இந்தியா நாடு மற்றவங்க வந்து ச்சீ அப்படின்னு பேசாமல் இருக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ டெவலப் பண்ண முடியுமோ என்னால் அவ்வளோ நான் டெவலப் பண்ணுவேன் என் நாட்டை.
உங்கள் பேர்?
ஸ்ரீவர்ஷிங்,
எந்த ஊர்?
வெள்ளூர்.
சரி.